அந்த முட்டை லேசா உடஞ்ச முட்டை எடுங்களே, முன்னாடி இருக்கு பாருங்க, அதான் அந்த முட்டையை பார்த்து மெதுவாக காட்டுங்க. அப்படியேங்க. இப்ப இந்த முட்டையில பாத்தீங்கன்னா செல்லோட்டா போட்டிருப்பேன், பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஏன் ஒட்டி இருக்கேன்னா, இந்த முட்டை வந்து கோழி வைக்கும் போது இந்த கீழே இருக்க தரை இருக்கு பாத்தீங்களா, அந்த சாக்கோ ஏதோ ஒன்று வச்சு வைக்கணும்.
ஆமாம், தரையில் போய் லைட்டாக தெரிச்சிருச்சு. ஆமாம்,
அப்படி வைக்க அன்னைக்கு இங்க கொஞ்சம் கொஞ்சம் விலகிருச்சு. இப்போ முட்டை வந்து லேசா கிராக்க உடஞ்சிருச்சு.
ஓகே ஓகே, உடஞ்சிருச்சு.
ஆனா உடஞ்சிருச்சு, ஆனா உள்ள இருக்க ஜவ்வு உடையல.
ஆ,
நம்ம உள்ள இருக்க ஜவ்வு சேர்ந்து உடைஞ்சிருச்சுன்னா அந்த முட்டை பொறிக்க வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பில்லை.
ஆனா ஓடு மட்டும் லேசா கிராக் ஆயிருக்குன்னா நம்ம என்ன பண்ணிடலாம்னா இந்த மாதிரி செல்லோட்டப்பை வச்சு ஒட்டிடணும்.
ஓகே, ஆ சூப்பர்ண்ணா.
நல்லா ஏர் போகும், உடனே ஒட்டிடணும். நம்ம 2 நாள் ஆகி வெட்டிட்டு இருக்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
இப்போ முட்டை உடஞ்சு பார்த்த உடனே நம்ம ஒட்டிடணும்.
ஓகேண்ணா,
ஒட்டிட்டு அடை வச்சோம்னா 100க்கு 90% பொரிச்சிரும், பொரிச்சிரும்.
பரவாயில்லையே, சந்தோஷம். நாங்களும் வீணாக்கு தான்.
ஆமா, அது ஆனா ரொம்ப உடைஞ்சிருந்தா பொரிக்காது, லேசா.
ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஜவ்வு, ஜவ்வு
ஆமா, உள்ள அந்த லிக்விட் லீக் ஆகாம இருக்கணும்.
அடுத்த லேயரில் இருக்கும்போது சரி வந்து.
அந்த முட்டை கோழி முட்டைகள் மட்டும் வந்து கரெக்டா இந்த மாதிரி டேப்பை வந்து ஏர் உள்ள போகாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்கா ஒட்டிட்டோம்னா பொரிச்சிரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதே மாதிரி இந்த ரெட்டை கரு முட்டை பாத்துருக்கீங்களா, பெரிய சைஸ் முட்டை இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், டபுளாக இருக்கும். ஆமாம்
பெரிய சைஸ் முட்டைகளும் பொதுவாக பொரிக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எடுத்து சாப்பிட்றாங்க.
ஆமாம், அது கண்டிப்பாக நிறைய 100க்கு 90% அப்படி தான் நடக்குது.
ஆமா, ஆனா அது வந்து என்கிட்ட பொரிச்சிருக்கு.
ஆ ஆ சூப்பர்.
ஆமா, பொரிச்சிருக்கு. ஏன்னா ஆனா ரெட்டை கரு இருந்தாலும் உள்ள உடைச்சு பார்த்தா 2 கரு இருக்கும், மஞ்சள் கரு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு இருக்கும். இதே தெளிவில்.
ஆனாலும் ஒரு குஞ்சு தான் பொரிக்கும். அதுல பெரிய சைஸ் குஞ்சா இருக்கும்.
ஆ ஆ
அது வந்து நீங்க உங்களுக்கு ரெட்டைக்கரை முட்டை எல்லாம் கிடைச்சுன்னா நீங்க அடை வச்சிருங்க. ஏன்னா நீங்க வந்து பொரிச்சுன்னா குஞ்சு 7 கிலோ 8 கிலோ வரும், பெரிய சைஸ் வரும்.
ஆ சரிங்கண்ணா. ஆ super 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 super.
சேவை Normal குஞ்சோட பெரிய குஞ்சா இருக்கும். போண்டா கோழி குஞ்சு பாத்தீங்களா பெருசா இருக்கு, நம்ம நாட்டு குஞ்சோட பெருசா இருக்கும் பொரிச்செண்ணெய்.
ஓகேண்ணா. ஆமாம் ஆமாம், அது மாதிரி.
அதே மாதிரி இதுவும் பெரிய சைஸ் குஞ்சா வரும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆனா 10% வாய்ப்பு இருக்கு.
ஆ கரெக்டா.
எல்லா முட்டையும் கருக்கூடாது, ஒரு சில கோழியில மட்டும்தான் முட்டை கருக்கூடாது.
ஓகேண்ணா.
அது மாதிரி ரெட்டைக்கரு எல்லா கோழியும் வைக்காது முட்டை.
ஆ ஆமாம்,
அந்த ரெகுலரா அந்த ரெட்டைக்கரு வைக்கிற முட்டைகள் தான் வச்சுக்கிட்டே இருக்கும்.
ரேராக தாக்கம். ஓகேண்ணா, கண்டிப்பாண்ணா.
அந்த மாதிரி கோழி தான் வைக்கும். எல்லா கோழியும் வந்து ரெட்டைக்கரு முட்டை வைக்காது.
Super super.
ஆமா, அதனால நம்ம இந்த மாதிரி முட்டைகளை வேஸ்ட் பண்ண தேவையில்லைன்னு நான் சொல்றேன்.
சரி, சந்தோஷம். அது நிறையா எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிது கண்டிப்பாக.
ஆமா ஆமா.